100 கோடிக்கு மேலே செலவு பண்ணி கிளாம்பாக்கத்தில் உதயசூரியன் சின்னத்தில் இப்படி ஒரு பேருந்து நிலையத்தை கட்டிட்டு அந்த பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போகிறது எப்படி வர்றது எப்படின்னு தெரியாமல் அந்த கட்டின அதிகாரிகளே அங்கே இருக்க அதிகாரிகளே அது தெரியல. சாதாரணமாக ஒரு வேலைக்கு போனாலே அரை மணி நேரத்துக்கு போக வேண்டிய ஒரு இடத்துக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரைக்கும் கடந்து போகுது. இந்த நிலையில் கிளாம்பாக்கத்துலேருந்து இறங்கி அவர் சென்னை சுற்றி இப்போ உள்ளே வந்து வேலையை முடிச்சுட்டு திரும்பி போகிறதுனா 2 நாள் ஆயிடும். விழுப்புரத்துலேருந்து சென்னை வராங்கன்னா விழுப்புரத்தில் டிக்கெட் போட்டு கண்டக்டர் இறங்கிடுவார்.
ம்.
நடுவில் வேறு எங்கேயும் ஏற்ற மாட்டாங்க. இப்போ டிரைவர் என்ன பண்ணுறாரு, மேல்மருவத்தூர் இறங்குற ஒருத்தர் ஏற்றவே மாட்டார். மேல்மருவத்தூர் பயணம் பண்ணுறது எப்படி? வெள்ளத்தில் ஏற்கனவே சென்னை பாதிக்கப்பட்டிருக்குது, தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது, மக்கள்கிட்ட திமுக அரசு மேலே ஒரு நல்ல பெயர் இல்லை. இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக புது புது திடீர் அறிவிப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த பேருந்து நிலையத்தை அறிவிப்பு ஏற்படுத்திட்டாங்க. நிர்மலா சீதாராமன், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாருக்கும் மாற்றி மாற்றி அப்பா விட்டு சொத்தா ஆயா விட்டு சொத்தான்னு கேட்குது. நரேந்திர மோடி ஒரு மேடையில் மாமா விட்டு சொத்தான்னு கேட்குறாரு. இதெல்லாம் சரிதான். இப்போ சீமான் கூட நேற்று ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இப்போ அந்த 6000 கொடுத்ததுக்கப்புறம் பொங்கல் வந்துடுச்சு. பொங்கலுக்கு பொங்கல் உதவித்தொகை கொடுக்கணும் போனோம்னா ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மக்கள் அதுக்கப்புறம் அமைதியாகிட்டாங்க. பொங்கலுக்கு கிட்டத்தட்ட திமுக ஆட்சி அமைச்சிலேருந்து வேட்டி சேலை இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை.
இது வரைக்கும் எந்த ரேஷன் கடையிலையும் வேட்டி சேலை கொடுக்கல.
இங்கே
ஆனால் வேட்டி சேலை கொடுத்ததா கணக்கு இன்னமும் இருக்குது.
இப்போது நம்ம திமுக அரசு வந்த பிறகு மக்கள் விரோத போக்கிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் kilambakkam bus stand அது இப்பொழுது விவாத பொருளாக இருக்கு. காரணம், மக்களுக்கு பல இன்னல்களையும் கஷ்டங்களையும் தந்திருக்கிறது என்றே சொல்லலாம். 40 கிலோமீட்டர் தள்ளி இந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கேருந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு பல ஏழைகள் வருவாங்க, பணம் இருக்காது. இந்த காலகட்டத்தில் அவங்க இறங்கி அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போகிறவுடைய வசதி பெருமளவு இல்லை என்பதே மக்களுடைய குற்றச்சாட்டு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது தமிழகத்திலேயே சென்னை நகரம்தான் தினந்தோறும் வந்து போகிற ஒரு நகரமாகவே இருக்குது. மற்ற ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா ஒரு வாரம் தங்கியிருந்து வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வந்துடுவான். இப்படி தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள்லேருந்து அதிகப்படியாக மக்கள் தொகை கூடுற இடமாக சென்னை இருக்குது. அது ஏற்கனவே பூக்கடை பேருந்து நிலையமாக இருந்துச்சு. அது இட வசதி போதிய வசதி இல்லாததுனால பக்கத்தில் நீதிமன்றம் இருக்குது, பெரிய இடைஞ்சல் இருக்கிறதுனால கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு அதை மாற்றுறாங்க. அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலேயே காய்கறி மார்க்கெட்டு, பழ மார்க்கெட்டு, பூ மார்க்கெட்டு எல்லாம் இருந்ததுனால வெளியூர்லேருந்து வந்து போகிறவனுக்கு அது ஒரு வசதியாக இருந்துச்சு. அங்கே போதிய இட வசதி இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்த வந்து விரிவாக்கணும், அங்கே கூடுதலாக வசதிகள் ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு 100 கோடிக்கு மேலே செலவு பண்ணி கிளாம்பாக்கத்தில் உதயசூரியன் சின்னத்தில் இப்படி ஒரு பேருந்து நிலையத்தை கட்டிட்டு அந்த பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போகிறது எப்படி வர்றது எப்படின்னு தெரியாமல் அந்த கட்டின அதிகாரிகளே அங்கே இருக்க அதிகாரிகளே அது தெரியல. ஒரு பஸ்ஸு வந்து சேலத்துலேருந்து வருதுன்னா நேற்று ஒரு சேலத்தில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு செய்தி பேட்டி கொடுக்குறாரு ஒரு டிரைவர். சேலத்துலேருந்து வந்துட்டேன், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்துட்டேன் உள்ளே, ஆனால் என் வண்டி எங்கே போய் நிற்குன்னு எனக்கே தெரியல.
என்னோடய வண்டி போய் நிற்கிறதே எனக்கு தெரியல. அப்படின்போது என்னை என் வண்டியில் ஏற வர மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எப்படி வந்து சேருவாங்க? முறையான வழிகாட்டுதல் இல்லாமல், அந்த மக்களுக்கு சரியான வழிகாட்டு இல்லாமல் அவசர அவசரமாக, அதாவது வெள்ளத்தில் ஏற்கனவே சென்னை பாதிக்கப்பட்டிருக்குது, தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது, மக்கள்கிட்ட திமுக அரசு மேலே ஒரு நல்ல பெயர் இல்லை, இதெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக புது புது திடீர் அறிவிப்புகளை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த பேருந்து நிலையத்தை அறிவிப்பு ஏற்படுத்திட்டாங்க. அப்போ பேருந்து நிலையம் அறிவிப்பு ஏற்படுத்தியதுக்கு பிறகு பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்துடுச்சு. அதுக்கு பிறகு அமைச்சர்கள் ஆய்வு செய்கிறாங்க. முதல்ல ஆய்வெல்லாம் செஞ்சு அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பேருந்து நிலையம் மக்களுக்கு பயன்பாட்டாக இருக்குது, மக்களோட கருத்து என்ன சொல்கிறாங்க, எப்படி இருக்கலாம் போகலாம் வரலாம்னு சொல்லி தான் வச்சுருக்கணுமே தவிர திறந்ததுக்கப்புறம் கொடுக்குறாங்க. இப்போ குறிப்பாக அதிமுக ஆட்சியில் டி ஜெயக்குமார் எந்த எடுத்தாலும் பேட்டி கொடுக்கறதுக்கு வருவார். அதுமாதிரி இப்போ திமுக ஆட்சியில் சேகர்பாபு, அவர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர், அறங்காவல்துறை அமைச்சர். அவர் வந்து சென்னையில் நடந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையாக இருக்கட்டும், வெள்ளம் பிரச்சனையாக இருக்கட்டும், கொரோனா பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக மைக் நீட்டி பேசணுன்னு தயாராக இருக்கிற அமைச்சர் சேகர்பாபு. ஆனால் அவர் துறையை சார்ந்து அவர் எதுவுமே பேசுறதில்லை, மற்ற துறையை சார்ந்து தான் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக நிறைய அமைச்சர்கள் அவங்க துறை சார்ந்தே பேசுறதில்லை, அடுத்தவங்க துறை சார்ந்து பேசுகிற அமைச்சர்களாகவே தான் வலம் வராங்களே தவிர அதை சார்ந்து இப்போ அதுதான் அதோட போக்கு தான் இந்த கிளாம்பாக்கம். கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர். நீங்கள் ஏற்கனவே பெருங்களத்தூர்ல இறங்கினா சென்னை கடற்கரைக்கு போகணுன்னா உடனடியாக அங்கே பக்கத்தில் ரயிலில் போயிடலாம், மெட்ரோவில் போய்க்கலாம், கிண்டி போயிடலாம், சைதாப்பேட்டை போயிடலாம், தேனாம்பேட்டை போகலாம். எல்லா இடத்துக்கும் நீங்கள் ரயிலில் போகிறதுக்கான எல்லா வசதிகளும் அந்த வசதியாக இருந்துச்சு. இப்போ கிளாம்பாக்கத்தில் இறங்குனீங்கன்னா நீங்கள் கிண்டிக்கு போகிறதுக்கோ, சைதாப்பேட்டை போகிறதுக்கோ, சென்னை கடற்கரை போகிறதுக்கோ, செக்ரட்டேரியட் போகிறதுக்கோ ட்ரெயின் ஏறதுக்கு இன்னொரு பஸ்ஸு பிடிக்கணும். இங்கே ஒரு பஸ்ஸு பிடிச்சி இறங்கி, இங்கே பஸ்லேருந்து அங்கே போய் இறங்கி, அப்புறம் அங்கே போய் இறங்கலாம். இப்போ நீங்கள் குறிப்பாக நீங்கள் விழுப்புரம் அந்த பகுதியிலேருந்து அடையார் போகிறதுக்கு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 9:20க்கு இல்லை 7:15 மணிக்கு அப்படின்னு விழுப்புரத்தில் இருக்கும். அப்போ அடையார் போகிறவங்க மறுநாள் காலையில் வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்து இந்த பஸ் வர நேரத்துக்கு ஏறி உட்காந்து போயிடுவாங்க. 2 மணி நேரத்துக்கு தாம்பரம் போகிறதுக்கு ஒரு பஸ் இருக்கும். அதுக்கு பிறகு கோயம்பேடு போகிறதுக்கு பஸ் இருக்கும். இப்போ எல்லா பஸ்ஸுமே ஒட்டுமொத்தமாக நீங்கள் கிளாம்பாக்கத்தில் தான் நிற்கும். அப்படின்னா இந்த அந்தந்த பகுதிக்கு போகிற மக்களுக்கு ஏற்கனவே சென்னை வந்து பெரிய போக்குவரத்து நெரிசலில் பாதிக்கப்பட்டிருக்குது. சாதாரணமாக ஒரு வேலைக்கு போகணுன்னாலே அரை மணி நேரத்துக்கு போக வேண்டிய ஒரு இடத்துக்கு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரைக்கும் கடந்து போகுது. இந்த நிலையில் கிளாம்பாக்கத்துலேருந்து இறங்கி அவர் சென்னை சுற்றி இப்போ உள்ளே வந்து வேலையை முடிச்சுட்டு திரும்பி போகிறதுனா 2 நாள் ஆயிடும். இது மக்கள் வந்து மக்களுடைய கருத்து கேட்காம, மக்கள் பயன்பாட்டுக்கு சரியாக இருக்குமான்னு தெரியாமல், நீங்கள் அவசர அவசரமாக போகிறவங்கள வைங்க, ஏர்போர்ட்லேருந்து வரவங்க திடீர்னு மற்ற ஊருக்கு போகிறவங்க கிளாம்பாக்கம் வசதியாக இருக்கும் ஏறி போயிடுவாங்க. ஆனால் ஆவடிக்கு போகிறவங்க, அதுக்கப்புறம் நகரி பக்கம் இந்த பக்கம் காளஹஸ்தி பக்கம்லாம் போகிறவங்க இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து நீங்கள் கோயம்பேடுலேருந்து வெளியில் வரணுனாலே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடும். இப்போ இது மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி மக்களுடைய கருத்து கேட்டிருக்கணும். கேட்காம கொள்ளாமல் 100 கோடிக்கு மேலே செலவு பண்ணி அவசர அவசரமாக திறந்து அதுக்கான ஒப்பந்தங்கள் கூட நேற்று சவுக்கு சங்கர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. ஒப்பந்தம் கூட முறையாக இல்லை, அங்கே உள்ள நடத்துகிற வணிக நிறுவனங்களுக்கோ மற்ற ஹோட்டலுக்கோ இதுக்கெல்லாம் ஒப்பந்தம் சரியாக இல்லை. ஒப்பந்தம்னால டெண்டர் அப்படின்னாலே ஒரு 10 பேர் 15 பேர் கேட்பாங்க கேள்வி. ஆனால் ஒரே ஒரு நபர் மட்டுமே சம்மந்தப்பட்டிருக்காரு. ஒரே ஒருத்தர் தான் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் ஒரே ஒருத்தர் கேட்ட அதே கேள்விக்கு அவருக்கே டெண்டர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அது மாதிரி நீங்கள் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன், உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாருக்கும் மாற்றி மாற்றி அப்பா வீட்டு சொத்தா ஆயா வீட்டு சொத்தான்னு கேட்குது. நரேந்திர மோடி மேடையில் மாமா வீட்டு சொத்தான்னு கேட்குறாரு. இதெல்லாம் சரிதான். இப்போ சீமான் கூட நேற்று ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் எந்த அவசரத்தில் இந்த உதயசூரியன் சின்னத்தில் மேம்படுத்தப்பட்டு இந்த உடனடியாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறக்கணும், இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா, இது கலைஞர் பேர் தான் வைக்கணுமா? பேர் வைக்கிறதுக்கு நீண்ட நாட்களாகவே ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டு இருக்க எல்லா விஷயங்களையும். நீங்கள் ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்திலேருந்து அரசியல் தலைவர்களுக்கு, ஜாதி தலைவர்களுக்கெல்லாம் பேர் வச்சு ஒரு வழியாக இது கடைசியில் போக்குவரத்து கழகங்களை முழுக்க அரசு போக்குவரத்து கழகம் மாற்றிட்டாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஆட்சியாளர் வரும்போதும் அவன் சார்ந்து இருக்கிற பேரை வைக்கிறதுன்றது இல்லை, அது ஒரு பெரிய போக்காகவே இருந்துகிட்ருக்கு. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். மக்களை வந்து மறுபடியும் ஒரு முறை கருத்து கேட்டு கோயம்பேடு பேருந்து நிலையத்தையும் இயக்கணும். பொங்கல் வரைக்கும் தான் இயங்குன்றாங்க.
ஆமாம்.
பொங்கலுக்கு பிறகும் அந்த பேருந்து நிலையத்தை இயக்கணும். இந்த மக்களுக்கு சரியான பயன்பாட்டுக்கு உள்ளதாக அந்த பேருந்து நிலையம் அமையணும் அப்படின்னு தான் நம்மளோட கருத்தாக இருக்குது.
அப்போ வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ அவங்க வந்து நாங்கள் வந்து சோதனை ஓட்டெல்லாம் ஓட்டிட்டு தான் நாங்கள் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டே திறந்துருக்கோம் சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் பஸ்ஸுக்கு பஸ்ஸு சோதனை ஓட்டம், பஸ்ஸு சோதனை ஓட்டம்லாம் பண்ணலாம். மக்களுக்கு என்ன தேவைன்றதை அவனை தானே கேட்கணும். நீங்கள் சென்னைக்கு வரவங்க எதுக்கு வரீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலைக்கு வருவார். ஒருத்தர் மருத்துவமனைக்கு வருவார், ஒருத்தர் பிஸ்னஸுக்கு பொருள் வாங்க வருவார், இன்னொருத்தர் பூ வாங்க வருவார், இன்னொருத்தர் காய்கறி வாங்க வருவார், இன்னொருத்தர் படிக்கிறதுக்கு வருவார், இன்னொருத்தர் இப்போ வேலை செய்கிறதுக்கு வருவார். அப்போ பல்வேறு தட்ட மக்கள் 58 பேர் ஒரு பஸ்ஸில் உட்காந்துருக்காங்கன்னா 58 பேரும் ஒரே வேலைக்கு போகிறது, பல்வேறு வேலைகளுக்கு போகிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த பேருந்து நிலையம் வசதியாக இருக்குதா அப்படின்னு கேட்கணும்.
அப்போ கருத்து கணிப்பு கேட்டிருக்கணும். கேட்டிருந்தாக்க அன்னைக்கு இந்த தெளிவு பிறந்திருக்கும்.
நீங்கள் பேருந்து நிலையம் கட்டும் போதே கருத்து கணிப்பு கேட்டிருக்கணும். நீங்கள் இப்போ புறநகரை ஒட்டி தான் மாநகராட்சியை ஒட்டி புறநகர் பகுதியில் விரிவாக்கம் செய்கிறது வரவேற்க தகுந்தது இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே கொண்டாந்து நகரத்துக்குள்ளே வச்சுக்க முடியாது. அதனால் அது அவுட்டரில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் கூட அந்த மக்களுக்கு பயன்படுதா அப்படின்னு பார்க்க வேண்டும்.
அங்கேருந்து அவங்க எப்படி சிட்டிக்குள்ளே வர்றது, அதுக்குண்டான பஸ் வசதி நிறையா பண்ணி கொடுத்துருக்கணும். இல்லை ட்ரெயின் வசதி இருக்கணும். இது ரெண்டுமே இல்லை. கேட்டால் 1 கிலோமீட்டர் நடந்து வந்து தான் நாங்கள் பஸ்ஸு பிடிக்க வேண்டியிருக்கு. வெளியில் வந்து ட்ரெயின் ஏறுறதுக்கு வசதி இல்லை. இப்படி தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க மக்கள். இப்போது அவங்க வந்து அங்கே வெளியூர்லேருந்து வராங்க, ஒரு தெரியாதவங்க கூட வருவாங்க. பக்கத்துலேயே அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே மப்சல்லேருந்து வரவங்க சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கேன்னு கேட்டால் சொல்கிறதுக்கான ஆள் இருக்கணும். அந்த வழிகாட்டுதலெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து புதிய பஸ் ஸ்டாண்டு திறந்தாங்க?
இதுதான் இது அவசரமாக ஏதோ ஒரு ஆட்சிக்கு களங்கம், பேர் களங்கமாகி போச்சு, வெள்ளம் பாதிப்பில் பிரச்சனை ஆகிடுச்சு, இந்த இந்த மற்ற விவகாரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனை ஆகி போச்சு, அதை சரி கட்டணும் அப்படின்னா ஒரு புதிய அறிவிப்பு வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. அப்படி புதிய அறிவிப்பு வெளியிடுறதை பற்றி ஒன்றும் தவறாக சொல்லலை. அது மக்களுக்கு பயன்படுகிற மாதிரி இருந்துச்சா அப்படின்றது தான் உங்கள் பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் இப்போ அங்கே பேருந்து நிலையத்தை விட்டு இறங்கிட்டு அங்கேருந்து சென்னையில் வெவ்வேறு இடங்களுக்கு போகிறவங்க இருப்பாங்க. ஒரே இடத்துல போய் எந்த வேலையும் பார்க்க போகிறது இல்லை, வெவ்வேறு இடங்களுக்கு போகிறவங்க இருப்பாங்க. குறிப்பாக கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக வந்து கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பழகிட்டாங்க.
உடனடியாக அந்த பழக்கத்தை மாற்றுறதுக்கு அப்படின்னா இதுக்கு நிறைய வேலை இருக்குது. மக்களுடைய கருத்து கேட்கணும், அது இப்போ புரிய வைக்கணும் அவங்களுக்கு.
இல்லை, அதுக்கு உண்டான பஸ் வசதி இருந்தால் கூட அவங்க ஏறி போயிடுவாங்க.
ஆமாம்மா. இப்போ
அந்த வசதி எங்கே எந்த பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கணுன்ற புரிதலே இல்லை.
அதுவும் இல்லை, பஸ்ஸு எங்கே வருதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அங்கே இங்கேருந்து ட்ரெயினில் போகிறவங்க மற்றவங்களா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பக்கத்தில் இருக்கிற ரயில் ஸ்டேஷனே இல்லை.
ம். ம். அதான் அதான்.
நீங்கள் ஒரு பேருந்து நிலையம் கட்டும்போது இறங்குனா உடனே இங்கே போயிடலாம், அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏற்பாடுகள் தான் செஞ்சுருக்கணும். அது செய்யலை. தொடர்ந்து இந்த மாதிரியான போக்கு தான் தமிழக அரசு தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்குது.
அந்த பஸ் ஸ்டாண்டு இருக்கிற இடத்துக்கும் அந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி வர்றதுக்கும் ஒரு சரியான பாதை இல்லை.
ம்.
அது ஒன்று அண்டர் கிரவுண்டாவது கட்டியிருக்கணும், இல்லையா மேல் பாலமாவது போட்டிருக்கணும். அது எதுவுமே இல்லாமல் எந்த இதில் அவங்க கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் ரோடு கிராசிங்கே பண்ண முடியுது, you turn பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாம், you turn. ஆமாம்.
அப்போது இதெல்லாம் எல்லாமே எப்படி வந்து இவ்வளோ அவசர கதியில் அதை ஓப்பன் பண்ணாங்க?
இல்லை, மக்கள் வந்து
ஏன்னா இது இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு, சாதாரணமாக சொல்ல முடியாது.
ம்.
அப்போது எங்கேருந்து வேணால் அந்த மக்கள் அந்த இடத்துல வரலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படி வரும்பொழுது அவங்களுக்கு உண்டான மக்களுக்காக தான் அரசு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அவங்களுக்கு உண்டான வசதிகளை பண்ணிட்டு தானே இவங்க வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும். அப்போ இப்போ சொல்கிறாங்க பொங்கல் வரைக்கும் தான் இங்கேருந்து போகும்.
ம் ம்.
அப்போ பொங்கலுக்கு போயிட்டு வரவங்களாம் அங்கே வந்து இறங்கிடுவான்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி அவன் பஸ்ஸு பிடிப்பான்? அப்போ அந்த மக்களுடைய கஷ்டத்தை எப்படி இவங்க வந்து நிவர்த்தி பண்ண போகிறாங்கன்றது தெரியல.
இல்லை, நீங்கள் மக்கள் இன்ன வரைக்கும் ஊடகங்களில் எல்லாத்துலேயும் கொடுக்குற பேட்டிகளில் வெளிப்படையாக சொல்கிறாங்க, இந்த பேருந்து நிலையம் வந்து எங்களுக்கு இன்ன வரைக்கும் கூடுதல் வசதி இல்லை, இது ரொம்ப சிரமமான போக்கை தான் கடைபிடிக்க வேண்டியிருக்குது. குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சுரங்கப்பாதை இல்லை, வயசானவங்க ரோடை கிராஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்டருக்கு மேலே தாண்டி போயிட்டு தான் you turn பண்ணி திருப்பி அங்கே வந்து நிற்கணும், அங்கே பேருந்து ஏறணும், இப்படியெல்லாம் நிறைய சிரமங்கள் இருந்துகிட்டே இருக்குது.
ம். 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 ம்.
இதே மக்கள் கருத்து கேட்காமலே அவசர அவசரமாக இந்த வேலையை செய்கிறதுன்றது மக்களுக்கு வந்து திமுக அரசு மேலே ஒரு வெறுப்பு தான் மறுபடியும் மறுபடியும் ஏற்படுத்தும். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை இல்லாமல் இது ஒரு பிரச்சனையாகவே வெறுப்பு ஏற்படுத்தும். அதுக்காக அமைச்சர்கள் சொல்லுகிற விளக்கங்களை கேட்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. ஏற்கனவே வெள்ள பாதிப்புக்காக நிர்மலா சீதாராமன் கொடுத்த அறிக்கையில் நாங்கள் தமிழ்நாட்டில் வாங்கின வரியை தான் கொடுத்துருக்குறோம் அப்படின்றாங்க. மறுநாள் இங்கே வந்து தங்கம் தென்னரசு அமைச்சர், நாங்கள் இப்போ 17.18% வரி கொடுத்துருக்குறோம், அது 80% வரி கொடுத்துருக்கோம், 30% இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் மக்கள் கேட்கவே இல்லை. எங்களுக்கு ஏன் செய்யலைன்னு தான் கேட்குறாங்க. அதே மாதிரி தான் அந்த kilambakkam பேருந்து நிலையம் கூட எங்கள் வசதிக்காக இந்த பேருந்து நிலையம் இல்லை, எங்கள் வசதிக்காக இந்த பேருந்து நிலையத்தை மாற்றி அமைக்கிறதுக்கான முயற்சிலாம் எடுக்கணும். நான் இறங்குனா என் அடுத்த ஊருக்கு போகிறதுக்கு எனக்கு பஸ் ஆச்சு, டவுன் பஸ் ஆச்சு இருக்கணும். அதுக்கான ஏற்பாடுகளையாச்சும் அரசாங்கம் செய்யணும். அது இல்லாமல் திடீர் திடீர்னு நீங்கள் பாட்டுக்கு ஒரு இடத்துல இறக்கி விட்டீங்கன்னா, இப்போ இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டால் போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து இப்போ பற்றாக்குறை இருக்குது. இப்போ விழுப்புரத்துலேருந்து சென்னை வராங்கன்னா விழுப்புரத்தில் டிக்கெட் போட்டு கண்டக்டர் இறங்கிடுவார், நடுவில் வேறு எங்கேயும் ஏற்ற மாட்டாங்க.
ம்.
இப்போ டிரைவர் என்ன பண்ணுறாரு, மேல்மருவத்தூர் இறங்குற ஒருத்தர் ஏற்றவே மாட்டார். மேல்மருவத்தூர் பயணம் பண்ணுறது எப்படி? இதுக்காக இந்த பேருந்து நிலையம் கூட பாருங்கள், இந்த பேருந்து நிலையம் கட்டி முடிச்சதில் இந்த மக்களுக்கான பிரச்சனை இருக்குது, அது இருக்குது. ஒரு பக்கம் போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடக்குது. இது எல்லாத்துக்கும் அதுக்கான அமைச்சர் எந்த பதிலையும் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. உங்களுக்கு பஸ்ஸு போக மட்டும் சொல்லியிருக்காரு தவிர அவங்க இப்போ போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான ஊதிய பிரச்சனைக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், தீர்வு காண்றோம்.
அதான் பொங்கல் முடிஞ்ச உடனே நாங்கள் பேசி உங்களுக்கு இத்தனை சதவீதம் வந்து உயர்த்தி தர்றதா அமைச்சர் சொல்கிறாரு.
இல்லை இல்லை, அவர் இது வந்து
அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பொங்கலுக்கு முன்னாடி தான் பிரச்சனையை தீர்க்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
பொங்கல் முடிஞ்ச அப்புறம் யாரும் கவனிக்க போகிறதில்ல.
இல்லை, நீங்கள் நிறைய விஷயங்கள் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு, 6000 கொடுத்தாங்க. அடுத்து தென் மாவட்டங்கள் மறுபடியும் வெள்ளம் வந்துச்சு, 6000 கொடுத்தாங்க. நடுவில் இடைப்பட்ட வட மாவட்டங்களில் எந்த மழையும் வெள்ளம் பாதிப்பும் இல்லை. அந்த மக்கள் ஒரு பக்கம் கொதிச்சுறாங்க. இப்போ அந்த 6000 கொடுத்ததுக்கப்புறம் பொங்கல் வந்துடுச்சு. பொங்கலுக்கு உதவித்தொகை கொடுக்கணும் போனோன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மக்கள் அதுக்கப்புறம் அமைதியாகிட்டாங்க. பொங்கலுக்கு கிட்டத்தட்ட திமுக ஆட்சி அமைச்சதுலேருந்து வேட்டி சேலை இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
கொடுக்கவே இல்லை.
இது வரைக்கும் எந்த ரேஷன் கடையிலையும் வேட்டி சேலை கொடுக்கல.
நீங்கள்
ஆனால் வேட்டி சேலை கொடுத்ததா கணக்கு இன்னமும் இருக்குது. இப்போ இந்த வருஷத்துக்கும் இருக்குது. ஆனால் இந்த வருஷமும் கொடுக்க போகிறதில்ல, அப்படி தான் இருக்க போகிறாங்க. இப்போ அந்த 1000 ரூபாய் வாங்கினதுக்கப்புறம் அடுத்து தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. மக்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக மறந்துடுவாங்க அப்படிங்கிற தைரியத்தில் தான் இந்த மாதிரி அரசாங்கம் தொடர்ந்து இப்படி செயல்பட்டுட்டு இருக்கு.
அப்போ நீங்கள் வந்து வந்து அரசு எந்த ஒரு திட்டங்களை ஏதாவது முன்னெடுத்தாலும் மீதி பின்னாடி இருக்கிற திட்டங்களை மறந்துடுறாங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு முறையும் அரசு மக்களுக்காக ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்போது ஏதோ ஒரு அறிவிப்பு வெளியிட்டு அந்த பிரச்சனையை மறுமலர்ச்சி செஞ்சு மக்கள் அந்த பிரச்சனையை நோக்கி போகாமலே பார்த்துக்கிறாங்க. இப்போ தேர்தல் வந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் நிறைய குதிரை பேரங்கள், பணம் பட்டுவாடா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அது ஒரு 3-4 மாதம் வரைக்கும் தேர்தல் களமாகவே சுற்றி இருக்கும், திருவிழா மாதிரி ஆகிடும். அந்த நேரங்களில் இந்த நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், இலவச வேட்டி சேலை, மழை வெள்ளம் இதெல்லாம் பற்றி யாரும் பேசவே போகிறதில்ல, அமைதியாக இருக்க போகிறாங்க. இப்போ எல்லாம் எதிர்நோக்கி இருக்கிறது இந்த தேர்தல் மட்டும்தான். அதே அரசாங்கமும் பயன்படுத்திக்குது. மக்கள் ஏமாளியாகவே தான் இன்னும் இருக்கிறாங்க.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.